Hi friends, welcome to ilajp official. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ஹெல்த்தியான அதே சமயம் ரொம்ப சுவையான பருப்பு பொடி எப்படி செய்யலான்னா பார்க்க போகிறோம். இந்த பொடி இந்த மாதிரி வந்து சாதத்தில் கொஞ்சமாக எடுத்து தூவி அதில் வந்து கொஞ்சமாக நெய் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு கடாய் நல்லா சூடானதும் அதில் ஒரு டம்ளர் அளவுக்கு இந்த வெள்ளை உளுந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த உளுந்தோட கலர் வந்து மாறுற வரைக்கும், அதாவது ப்ரௌன் கலராக ஆகிற வரைக்கும் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வரங்க, ரொம்ப ஹை ஃப்ளேம் இருந்தால் தீஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்ம எந்த டம்ளரில் உளுந்து அளந்தோமோ அதே அளவுக்கு வந்து கடலைப்பருப்பு சேர்த்துட்டு அதையும் வந்து இந்த மாதிரி வந்து பொன்னிறமாக வறுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் வந்து சிறுபருப்பு சேர்த்துக்கலாம். சிறுபருப்பு சேர்த்துட்டு அதையும் வந்து ஒரு பொன் வறுவலாக வறுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு சேஞ்ச் ஆனால், கலர் சேஞ்ச் ஆனால் போதும். அதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் துவரம்பருப்பு சேர்த்துக்கலாம். துவரம்பருப்பு அதிகமாக சேர்க்க வேணாம், ஒரு 2 ஸ்பூன் சேர்த்தா போதும். துவரம்பருப்பும் நல்லா வந்து கலர் மாறுற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எள்ளு, கருப்பு எள்ளு சேர்த்துக்கலாம். எள்ளு சேர்த்துட்டு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வருங்க. இந்த மாதிரி வந்து எள்ளு நல்லா வெடித்து வர வரைக்கும் வறுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அதே கடாயில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த பொட்டுக்கடலை ரொம்ப வறுப்பணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் லைட்டாக சூடானாவே போதும், அதை எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அதில் வந்து ஒரு 10 to 15 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து இது மாதிரி தோலோடே சேர்த்துக்கோங்க, அப்போ தான் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பூண்டு இந்த மாதிரி நல்லா கருகிற அளவு கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 6 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். இந்த மிளகாய் கொஞ்சம் காரன்றதால நான் 6 சேர்த்துருக்கேன், உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் வந்து நல்லா கொஞ்சம் லைட்டாக வந்து வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப கருகிடாமல் வறுத்துக்கணும். அதுக்கப்புறம் ஒரு 3 கொத்து கருவேப்பிலையும் நல்லா அலசிட்டு அதையும் சேர்த்துட்டு நல்லா அந்த ஈரப்பதம் போகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்து நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதே கடாயில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு அதில் வந்து ஒரு 3 துண்டு பெருங்காயம் எடுத்திருக்கேன். அந்த பெருங்காயத்தை நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையும் வந்து நம்ம இப்போ வறுத்தது எல்லாத்தையும் இப்போ இது மாதிரி ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். ஆற வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு ஈரம் இல்லாத ஒரு ஜாரில் வந்து அதை எல்லாத்தையும் மாற்றி ஒரு அது கூட தேவையான அளவு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கலாம், தூக்கலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
இந்த மாதிரி வந்து சேர்த்துட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். ரொம்ப மைய அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தால் தான் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அவ்வளோதான், இந்த பருப்பு பொடி வந்து ரெடி ஆகிடுச்சி. இது இந்த மாதிரி வந்து கொஞ்சம் சூடான சாதத்தில் நமக்கு தேவையான அளவு வந்து பொடி சேர்த்து அதில் கொஞ்சமாக உருக்குன நெய் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட் அருமையாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் வந்து குழம்பு இல்லாத டைமில் இந்த மாதிரி வந்து இந்த பொடி வந்து ரெடி பண்ணி வச்சுட்டா கண்டிப்பாக நல்லா யூஸ் ஆகும். சாதத்தோடு மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி இட்லி தோசை கூட இந்த பொடி வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி இட்லி எடுத்துகிட்டு அதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் பொடி போட்டு அதில் வந்து நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிடும்போது நல்லாவே ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.